ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, செல்வ வளத்தை ஈர்க்கிறதுக்கு ரெண்டு எளிய பூஜைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு குடும்பம் வந்து சந்தோஷத்தோடையும் செல்வ செழிப்போடையும் வாழணும் அப்படின்னு சொன்னால் அது பெண்களாகிய அது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக வழிநடத்தி கொண்டு போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரங்கள் ரெண்டு, அந்த இதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். கஷ்டப்பட்டு எதுவும் நம்ம வந்து செலவு பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கிற நம்ம பொருட்களை வச்சு நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுற ரெண்டு வீட்டில் செல்வ வளத்தை சேர்க்கறதுக்கு ரெண்டு எளிய பூஜைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து குபேர பூஜை, இன்னொன்று வந்து லட்சுமி பூஜை. ரெண்டுமே ரொம்ப எளிய பரிகாரம் தான். நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே போய் செய்ய வேண்டாம், வீட்டிலையே செய்யலாம். சரி, ஃபஸ்ட்டு அந்த இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து குபேர பூஜை. குபேரனுக்கு வந்து மிகவும் பிடித்த கிழமை வந்து வியாழக்கிழமை. நம்ம வீட்டில் குபேரர் வந்து எந்த உலோகத்தில் இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை காலையில் 6 to 6:30க்குள்ளே அந்த சூரியன் உதயாகும் பார்த்தீங்களா, அப்போது அதை ஒரு சின்ன தாம்பூலத்தில் நம்ம எடுத்து வச்சு வெளியில் இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலையோ இல்லை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வெயில் படுதோ அந்த இடத்துல குறைஞ்சது 10 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் அந்த குபேரரை சூரிய ஒளி படுற இடத்துல வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்னா குபேரர் வந்து மிகவும் மன மகிழ்ச்சி அடைந்து நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவார். சரியா? ஆனால் இது வியாழக்கிழமை மட்டும்தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அடுத்தது ரெண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, அதுவும் ரொம்ப மிகவும் முக்கியமான பரிகாரம் தான், ரொம்ப எளிய பரிகாரம் தான். ரெண்டாவது வந்து லட்சுமி பூஜை. இது வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு வந்து மிகவும் பிடித்த பூஜை. அவங்க வந்து மனசு குளிர்ற மாதிரி நடந்துக்கணும். அதாவது சாதாரணமாக நம்ம விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் மகாலட்சுமிக்கு வந்து விளக்கு வைக்கும்போது அதில் டைமண்ட் கல்கண்டு, அதுக்கப்புறம் லவங்கம், ஒரு சின்ன பச்சை கற்பூரம், இந்த மூணையும் ஒரு சின்ன தாம்பூலத்தில் வச்சு அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வச்சு நம்ம விளக்கேற்றி வந்தோன்னா மகாலட்சுமி அம்மையாருக்கு மனசு வந்து ரொம்ப குளிரும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலேயே அவங்க நிரந்தரமாக தங்கி இருந்து நமக்கு செல்வத்தை அள்ளி தருவார்கள். இந்த ரெண்டு எளிய பரிகாரத்தையும் நம்ம வீட்டிலையே செஞ்சு வழிபட்டு வந்தோன்னா நம்மளுக்கு வந்து பணம் வந்து வீண் விரயம் ஆகாது. நம்மளும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழலாம். அந்த அந்த தெய்வத்துக்குரியதை பிடித்த மாதிரி பிடித்தமான பொருட்களை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வந்து செல்வ செழிப்போடு இருக்கலாம். குபேரருக்கு வந்து சூரிய வெளிச்சம் மேலே பட்டால் அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி அம்மையாருக்கு இந்த மூணும் மிகவும் பிடித்தமான பொருள். ஸோ இப்படி செஞ்சு வழிபடுங்க.